கடக ராசி நேயர்களுக்கு மார்ச் 2026 எப்படி இருக்கும் பாருங்க. இந்த கடக ராசி பற்றி பல பேர் பேசியிருப்பார்கள். 8ஆம் பாவத்தில் 5 கிரகங்கள் சேர்க்கை நன்மை செய்யாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உஷாராக இருந்தால், கம்மியாக பேசினால் விவாதம் குறையும். ஏனென்றால் 12ஆம் பாவத்தில் இருக்கின்ற குருவின் பார்வை இந்த காம்பினேஷனுக்கு இருக்கு. 12ஆம் பாவத்தில் இருக்கிற குருவின் பார்வை இந்த காம்பினேஷனுக்கு இருப்பதால் பல பிரச்சனைகள் சுமூகமாக தீரும். இன்னும் சொல்ல போனால் சில பேருக்கு திடீர்னு லாபம் கிடைக்கும், யாத்திரைகள் அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சலை தன்மேல் ஏற்றி கொள்ளாதீர்கள், கொஞ்சம் சாந்தமாக இருங்கள். சுச்சுவேஷனை ஃபுல்லாக கேளுங்க, அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்க. அந்த சுச்சுவேஷன் உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் மகனாக போய் இருக்கலாம். ஏனென்றால் இதில் ராகுவுடைய காம்பினேஷன் 8ஆம் பாவத்தில் அங்காரக தோஷத்தை உருவாகிறது. அங்காரக தோஷம் வரும் பொழுது அடிபடுறது, கோபம் வர்றது, இரத்த கொதிப்பு வர்றது ஆகியவை வந்தாலும் குரு பார்வையால் சாந்தமாகிடும். வியாபாரிகளுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்கு. வேலைக்கு செல்ற ஆண் பெண்கள் எல்லோருக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும். ஆனால் அலைச்சல்ல வண்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் ஓட்டாதீர்கள். அரசியல்வாதிகளுக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் சுமாரான நல்ல நேரம் என்று சொல்லு. சுமாராக போய் அப்புறம் நல்லதாக ஆகிவிடும். அதே நேரத்தில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் எண்டிங்கில் நல்லாவே இருக்கும், நல்லா இருக்கும், தைரியமாக இருங்க. ஒன்றுமே நாளாவ நாளாவ படிப்படியாக உயர்வீர்கள் தவிர இறங்க மாட்டீர்கள். வயதானவர்கள் எல்லோருக்கும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் உணவு கட்டுப்பாடு, நைட்டு 7 மணிக்குள்ளே சாப்பிட்டுடணும், ரொம்ப லேட்டாலாம் சாப்பிடுவார், அல்லது வாய்வு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் சில பேர் புதுசாக வீடையும் வாங்குவீங்க. கெட்ட கிரகம் என்று சொல்கிறவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரியாது. 8ஆம் பாவத்துடைய பார்வை 2ஆம் பாவத்துக்கு இருக்கின்றது, குருவின் பார்வை 4ஆம் பாவத்துக்கு இருக்கின்றது. செலுவாயி ஒரு வீடை வாங்கினா மிச்சம் இருக்கிற காசு பேலன்ஸ் எடுக்கணுமே, அதனால் சொந்த வீடு வாகனம் வாங்குவீர்கள் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பகவான் விஷ்ணுவின் பூஜை செய்ய வேண்டும். நாடியில் நமசிவாய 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 24 ஹவர்ஸ் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏழைகளுக்கு உணவு தானம் பண்ணுங்க. காக்காக்கு எள்ளு சோறு கொடுங்க. சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.